பல நேரங்களில் இரும்பு சத்து தனியாக மாத்திரையாக அவசியமே இல்லை. நல்ல கீரைகள் நிறைய எடுத்தாங்க. கீரை எடுத்தீங்கன்னா கீரையில் என்ன நிறைய இருக்குது? இரும்பு சத்தும் இருக்குது, ஃபோலேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஃபோலிக் ஆசிடுக்குரிய உப்புக்களும் நிறைய இருக்குது. அப்போ அந்த ஃபோலிக் அமிலமும் இரும்பு சத்தும் இருந்தால் மடமட மடன்னு அப்சார்ப் ஆகும். அப்போ குழந்தை பருவத்திலிருந்தே வாரத்தில் ரெண்டு நாள் ஏதாவது ஒரு கீரை நல்லா மசிச்சு கீரையாக கடைஞ்சி கொடுக்கலாம். மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, எல்லா கீரையும், அகத்திக்கீரை, சிறுகீரை, பசலைக்கீரை எல்லாத்துலேயும் இரும்புச்சத்து நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி கீரை உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளணும். இது தவிர பல பழங்களில் இரும்புச்சத்து நிறையா இருக்குது. குறிப்பாக மாதுளம்பழம், அத்திப்பழம், காஞ்ச திராட்சை, இதை வந்து தினசரி சாப்பிடணும். குழந்தை பருவத்தில் ஒரு பெண் மாதவிடாய் துவக்கம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வார வாரம் இதில் உள்ள விஷயங்கள், கீரை ரெகுலராக சாப்பிட்றாங்களா, ரெகுலராக வந்து மாதுளம்பழம் குடி சாப்பிட்றாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கொள்ளணும். அதிக அளவில் இரும்புச்சத்து இருக்கக்கூடிய ரொம்ப சாதாரண பொருள் என்ன தெரியுமா? எள்ளு. இந்த எள்ளை வந்து எள்ளு துவையலாவோ இல்லை நல்லா எள்ளு பொடி, இட்லி மிளகா பொடி மாதிரி எள்ளு பொடி செய்தோ அதை நம்ம சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டுட்டே வந்தால் அந்த இரும்புச்சத்து கூட ஆரம்பிச்சிடும். ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண் குழந்தைக்கு மாதவிடாய் வருது அப்படின்னா அவங்க பெற்றோர்களுக்கு எந்த தேதியில் வரணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அப்போ கரெக்டாக இப்போ வந்து உங்களுக்கு இருபதாம் தேதி மாதவிடாய் வரும் தன்னோட பிள்ளைக்கு அப்படின்னா நல்லா பதினாலு பதினஞ்சாம் தேதியிலேருந்து நல்லா உளுந்துச்சோறும், உளுந்துச்சோறில் வந்து தொலியோடு உள்ள உளுந்துச்சோறும் எள்ளு துவையலும் சேர்த்து கொடுத்தோன்னா கருப்பைக்கும் நல்லாயிருக்கும், இரும்பு சத்து குறைவாகாமல் இந்த சோகைக்குள்ளே அது போயிடாமல் பார்த்து கொள்ள முடியும். அளவு அதிகமாக போகிறது, இரத்த போ போக்கு நிறையா இருக்குன்னு அந்த குழந்தை சொல்லுச்சுன்னா அது மருத்துவ காரணங்கள் எதுவும் இருக்கான்னு பார்த்து அதை சரி பண்ணிக்கொள்ளணும். கூடுதலாக இரும்பு சத்து மாத்திரைகளோ ஏதோ தேவைப்படுற அளவில் ரொம்ப ஒரு ஏழு தான் இருக்குது, எட்டு தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இரும்புச்சத்து மருந்துகள் தேவைப்பட இருக்கும். ஐந்துக்கு கீழே எல்லாம் போகும் பொழுது நேரடியாகவே இரத்தம் ஏற்றப்பட வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். அதனால் இரத்த சோகை இருக்குதாங்கிறத நம்ம அழகை தெரிஞ்சு கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். எப்படி வந்து சிம்டமாக தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு இளைப்பு இருக்குது, நடந்தால் பேசினால வந்து ரொம்ப மூச்சு இறைக்குது, நெஞ்சில் வந்து படபட படபடன்னு ஒரு கேலப் ரிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குதிரை ஓடிச்சுன்னா எப்படி இருக்கும் அது மாதிரியான இதய துடிப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து இரத்த சோகை ரொம்ப இரத்த சோகை அதிக அளவில் இருக்குது, ஹீமோகுளோபின் அளவு ரொம்ப குறைவாக இருக்குதுன்னு எடுத்துக்கலாம். இனம் புரியாத ஒரு டயர்ட்னஸ், ஒரு ரொம்ப ஒரு சோகமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சோர்வாக இருக்கிறோம் அப்படின்னா அதுவும் இரும்புச்சத்து குறைவாக இருப்பதற்கான ஒரு காரணமாக இருக்கும். இதை தாண்டி நம்ம எளிதாக பார்த்தாலே வீட்டில் சொல்லிடுவாங்க, என்ன சோகை பிடிச்ச மாதிரி இருக்க, கண்ணெல்லாம் வெளுத்து போயிருக்கு, நாக்கு வெளுத்து போயிருக்கு, நகங்கள் வெளுத்து போயிருக்குங்கிறது வீட்டில் இருக்கிற பெரியவங்களே கொஞ்சம் குழந்தைகளை உற்று பார்த்தா கண்டுபிடிச்சி சொல்லிடுவாங்க. ஸோ நேரடியாக பார்க்கும்போதே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இரத்த சோகை அதிகம் இருந்தால் பசி சரியாக இருக்காது, கைகாலெல்லாம் வெல வெலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரியான சிம்டங்கள் இருந்தாலும் நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது இரத்த சோகை இருக்குதா அப்படின்ட்டு. அதே மாதிரி உணவுகளில் வேறு என்ன விஷயங்கள் இரும்பு சத்தை நல்லா கொடுக்கும் அப்படின்னா மிக முக்கியமான ரொம்ப எளிய ஒரு தானியம் வந்து கம்பு.
இந்த கம்பு வந்து பல காலம் நாம் வந்து சாப்பிட்டுட்டு வந்த உணவு. கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகாலமாக ஒதுக்கி வச்சிட்டோம். அது என்னமோ வந்து ரொம்ப ஏழைப்பாளைங்க சாப்பிட்றது, குடியானவர்கள் சாப்பிட்றதுன்ட்டு அதை ரொம்ப தவறாக நினச்சிட்டோம். ஆனால் தானியங்கள் எல்லாம் சிறுதானியங்கள் எல்லாத்தையும் எடுத்தோன்னா அதுக்கு முதல் ரேங்க் கொடுக்கணுன்னா கம்புக்கு தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு சத்து வந்து கம்பில் இருக்குது. கம்பில் பார்த்திங்கன்னா ஒரு கம்பரிசியும் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் ஒரு வெள்ளை அரிசியும் எடுத்துக்கிட்டு அரிசி சோறையும் கம்பரிசி சோறையும் கணக்கு ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வெள்ளரிசி சோறை விட எட்டு மடங்கு கம்பரிசியில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்தியாவில் ரொம்ப ஸ்டேப்பிள் ஃபுட்டாக சாப்பிட்றது அரிசியாக இருக்குது. ஆனால் அந்த அரிசியில் இரும்பு சத்தே இல்லை. அதனால தான் இந்தியர்களில் நிறைய பேருக்கு சோகையாக இருக்குதுன்னு சொல்லி உலக சுகாதார நிறுவனமும் உலகத்தில் உள்ள பெரு அறிஞர்கள் பல பேரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள்லாம் நினைக்கிறது நம்ம வெள்ளரிசி மட்டும்தான் சாப்பிடுவோம்னு. பல காலமாக நம் மக்களில் எழுபத்தைந்து எண்பது சதவீதமான மக்கள் பலாயிரம் ஆண்டுகளாக கம்பஞ்சோறு, வரகரிசி சோறு, திணைச்சோறு இதுதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அரிசியினுடைய அரசியல் ரொம்ப உயர்ந்ததுக்கப்புறம் அதனுடைய வணிகம் ரொம்ப கூடினதுனால கடந்த ஒரு நூறு வருஷமாக தான் எல்லாரும் அரிசியை நோக்கி நகர்ந்துகிட்டே வந்திருக்கோம். இரத்த சோகை இருக்கக்கூடிய குடும்பங்களில் கம்பரிசி சோறு வந்து வாரத்துக்கு ரெண்டு மூணு நாள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த கம்பரிசி சோறே வந்து நல்லா கம்பங்கூழாகவோ நல்லா அந்த சோறை வந்து மோர் சோறாக கம்பங்கூழையே வந்து நிறைய தயிர் விட்டு சிறிய வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் முருங்கைக்கீரை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் நல்லா அந்த கம்பரிசியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து இயல்பாக உள்ளே போகும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், எப்போவுமே இந்த மாதிரி சத்துக்கள் குறைவாக இருக்கும்போது இயல்பாக அது முழுமையாக எந்த தாவரத்திலேயோ எந்த விலங்கு புரதத்திலேயோ இல்லைன்னா பழங்களில் இருக்கோ அதை சாப்பிடும்போது தான் அது முழுமையாக உட்கிரகிக்கப்படும். அதை விட்டுட்டு ஒவ்வொன்றையும் சப்ளிமெண்ட் பண்ணி இரும்புச்சத்து மாத்திரை, விட்டமின் பி டுவெல் மாத்திரை, விட்டமின் சி மாத்திரை, இப்படி ஒவ்வொன்றையும் மாத்திரையாக சாப்பிட்டோன்னா அதில் இருபது முப்பது சதவீதம் மட்டும்தான் உடலில் அப்சார்ப் ஆகும். மீதியெல்லாம் சிறுநீர்லையும் மலத்துலையும் வெளியே போயிட்டே இருக்கும். அப்போ இரும்புச்சத்து நிறைய குறைவாக இருக்குது வேணும் அப்படின்னா நாம தான் தேடி தேடி கம்பஞ்சோறு இருக்கா, மாதுளம்பழம் சாறு குடிக்கிறோமா, அத்திப்பழம் வேணுமா, காஞ்ச திராட்சை கொடுக்கலாமா, அப்படி ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி புலால் உணவில் கோழியினுடைய கல்லீரல், கோழியினுடைய மண்ணீரல் அது வந்து இரும்பு சத்தை வேகமாக அப்சார்ப் பண்ணுறதுக்கான விட்டமின் பி டுவெல் நிறைவாக இருக்குது, நிறைவாக இருக்கக்கூடிய ஒரு பொருள். அப்போ ரொம்ப பி டுவெல் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களும் சரி, பி டுவெல் டெஃபிஷியன்சி இருந்து இரும்பு சத்தும் குறைவாக இருந்தால் பெர்னீஷியஸ் அனீமியா அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். கை காலெல்லாம் ரொம்ப ஏதோ குத்து குத்துற மாதிரி சுருக்கு சுருக்குன்னு குத்துற மாதிரி உள்ளங்கையில் உள்ளங்காலில் எல்லாம் ஒரு எரிச்சல் இருக்கும், ஒரு வலி இருக்கும், ஒரு சூடாக ஒரு அனல் பறக்கிற மாதிரி இருக்கும். அதோட இரும்பு சத்தும் குறைவாக இருக்கும். அவர்களுக்கு இந்த கோழியினுடைய மண்ணீரலும் இல்லை நம்மளுடைய அந்த எள்ளு துவையல் மாதிரியான வெஜிடேரியனாக இருந்தால் எள்ளு துவையல், கம்மங்கூழ் மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டு வரணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஏதாவது காரணத்திற்காக ரத்தம் வந்து வெளியேறுகிறதாங்கிறதையும் பார்த்துக்கொள்ளணும். மாதவிடாய் சமயத்தில் இல்லை மூல நோய் இருக்குது, அந்த மூல நோயின் காரணமாக வந்து அவ்வப்போது ரத்தம் போய்கிட்டே இருக்கா, சில நேரத்தில் அதை பார்க்கவே மாட்டாங்க, அப்பவும் இரும்பு சத்து கீழே போயிட்டே இருக்கும்.
அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் குடலில் எங்கேயாவது ரத்தம் கசிகிறதா, இப்படிங்கிற மாதிரி விஷயங்களில், இல்லை வயிற்று புண்கள் இருக்கும், வயிற்று புண்கள் இருந்து அதை சரியாக பார்த்துருக்கவே மாட்டாங்க, அதில் துளி துளியாக ரத்தம் வெளியேறக்கூடிய தன்மை இருக்கும். வேறு ஏதாவது நோய்கள், ஈரல் நோய்களில் வேறு ஏதாவது ஒரு நோய்க்கான சிகிச்சைகள் எடுக்கும்போது அதனால் இரத்த சோகை ஏற்படுதா, இப்படி பல காரணங்களையும் நம்ம வந்து நேரடியான காரணம் தெரியலன்னா வேறு காரணங்கள் இருக்காங்கிறதையும் நம்மளுடைய குடும்ப மருத்துவரை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இரத்த சோகையை நாம் சரி பண்ண தவறிட்டோம்னா குழந்தை பருவத்திலையும் சரி, இல்லை மாதவிடாய் துவங்கிய காலத்துலேயும் சரி, கருத்தரிக்கிற காலத்துலேயும் சரி, பாலூட்டுகிற காலத்துலேயும் சரி, சரியான அளவு இரும்புச்சத்து இல்லாமல் இரத்த சோகை போச்சுன்னா அது பல நோய்களை வரவழைக்கக்கூடிய ஒரு வாசல் காலாக மாறிவிடும். அதனால் அக்கறையோடு இருப்போம், இரத்த சோகையை ஆரம்பத்திலேயே தவிர்த்து விடுவோம்.